வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கொஞ்சம் முக்கியமான பதிவு தான். எப்போவுமே நம்ம Pregnancy பாசிட்டிவ் பண்ணுறதுக்காக ஓவலேஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம், கருமுட்டை வளர்ச்சியில் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். ஆனால் வந்து கருப்பதித்தல் நடக்கிற நேரத்தில் அத்தனை அக்கறையாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக விட்டுருவோம். ஓவலேஷன் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் அது பாசிட்டிவானா ஓகே, இல்லைனா நெகட்டிவ் தான் அப்படின்னு ரொம்ப ஃப்ரீயாக இருந்துருவோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஓவலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் மிக முக்கியமான ப்ராசஸான கருப்பதித்தல் இம்ப்ளான்டேஷன் நடக்கும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடக்கூடாத உணவுகளையோ செய்யக்கூடாத வேலைகளையோ நம்ம செய்தோம்னா அந்த கருப்பதித்தல் கண்டிப்பாக டிஸ்டர்ப் ஆகும். எல்லாமே சரியாக இருந்தும் கருப்பதித்தல் நடக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்யலை அப்படின்னா நிச்சயமாக நமக்கு Pregnancy தள்ளி போயிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். கருப்பதித்தல் அப்படிங்கிறது அதாவது ஓவலேஷன் டைமில் ஓவரிஸ்ல இருந்து வெளிவந்த கருமுட்டையோடு விந்தணுவும் இணைந்து fallopian tube அந்த ப்ராசஸ் வந்து நடக்கும். அதாவது விந்தணுவும் கருமுட்டையும் இணைந்து ஒரு blastocyst வந்து உருவாகும். இந்த blastocyst கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம fallopian tube இருந்து நகர்ந்து வந்து uterus வந்து விழுந்து அதற்குண்டான கரெக்டான இடத்தை பிடிச்சி வேரூன்றி வளரக்கூடிய இந்த ஒரு ப்ராசஸ் தான் வந்து இம்ப்ளான்டேஷன். ஸோ இது வந்து எந்த நேரத்தில் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஓவலேஷன் டைம் முடிஞ்சு 6 to 12 டேஸ்க்குள்ளே இந்த ப்ராசஸ் வந்து நடந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த டைமில் நீங்கள் எடுத்துக்கவே கூடாத உணவுகள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து தொடவே கூடாது. முக்கியமாக ஸ்வீட்ஸ் வந்து எடுத்துக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அது வந்து வெல்லமாக இருக்கலாம், நாட்டு வெல்லம் தானே, நாட்டு சர்க்கரை தானே அப்படின்னு கூட நீங்கள் வந்து எடுக்காதீங்க. இப்போது ஹனி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் அந்த அளவுக்கு வந்து ஸ்வீட்னஸ் வந்து இருக்காது, அதில் கூடவே வந்து கொஞ்சம் துவர்ப்பு தன்மை வந்து இருக்கும். அதை தவிர்த்து நான் நாட்டு சர்க்கரை தான் எடுத்துக்கிறேன், நான் வெல்லம் தான் எடுத்துக்கிறேன் அப்படின்னீங்க அப்படின்னாலும் அதுவும் வந்து ஒரு வகையான இனிப்பு தான். இப்போ வெள்ளை சர்க்கரையை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறவங்க நாட்டு சர்க்கரையை அதிகமாக சேர்த்துக்கிறோம். ஆனால் அது வந்து உடலுக்கு நல்லது தான். ஒயிட் சுகரை கம்பேர் பண்ணும்போது நாட்டு சர்க்கரை ஓரளவுக்கு நல்லது. ஆனால் அதுலேயும் வந்து இனிப்பு சுவை தான் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம மறந்துடுறோம். அதுவும் அளவுக்கு அதிகமாச்சு அப்படின்னா அதுவும் நம்ம உடலில் பிரச்சனை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறந்துடுறோம். ஸோ முக்கியமாக வெல்லம், நாட்டு சர்க்கரை, ஒயிட் சுகர் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ஓவலேஷன் டே தாண்டிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை கம்ப்ளீட்டாக குறைக்கிறதையோ அல்லது கொஞ்சமாக அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறதும் நல்லது. அதுலேயும் முக்கியமாக பாகு காய்த்து செய்யக்கூடிய ஸ்வீட்ஸ் வந்து எடுக்காதீங்க. அதிரசம் இந்த மாதிரி பாகு காய்ச்சி எடுத்து செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான உணவு வகைகளை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இரண்டாவது எடுக்கவே கூடாத உணவுன்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட், சரியாக சமைக்கப்படாத veg and non veg food. Fast ஃபுட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா சமைக்கக்கூடிய எந்த ஒரு காய்கறியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிக்கன் மாதிரியான அசைவ உணவாக இருந்தாலும் சரி, சரியாக சமைக்காமல் ஆஃப் பாயிலில் தான் நமக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து ப்ராப்பராக வெந்திருந்துச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஈகோலை பாக்டீரியா வந்து கம்ப்ளீட்டாக வந்து அழிஞ்சிரும். ஒருவேளை அது வந்து சரியாக சமைக்கப்படலை அப்படின்னும் பொழுது அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி புதிதாக வளரக்கூடிய கருவை பாதிக்கிறதுக்கு வாய்ப்புள்ளதாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமைக்கப்படாத வெஜிடேரியன் உணவு நிறைய வந்து சாலட்ஸ்லாம் வந்து எடுத்துப்போம் இல்லையா, அதில் முக்கியமாக முட்டைகோஸ் சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது முட்டைகோஸில், காலிஃப்ளவரில் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து பூச்சிக்கொல்லி மருந்து வந்து தெளிப்பாங்க. ஒரு விவசாயி, நான் வந்து ஒரு பேட்டியில் தான் இதை வந்து படித்தேன். ஒரு விவசாயி கொடுத்த பேட்டியில் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும், அதாவது காலிஃப்ளவரில் வந்து ஒவ்வொரு ஒரு மணி நேரத்திற்கும் வந்து பூச்சிக்கொல்லி மருந்தும், ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் கோஸில் வந்து பூச்சிக்கொல்லி மருந்தும் தெளித்தா மட்டும்தான் பூச்சிகள் இல்லாமல் அது வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம சரியாக சமைக்காமல், சரியாக வேக வைக்காமல் அப்படியே நம்ம சாப்பிடும் பொழுது அதில் கெமிக்கல்ஸ் நம்ம உடலை மட்டும் இல்லாமல் புதிதாக வளரக்கூடிய குழந்தைக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி இதனாலேயும் Pregnancy தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் சரியாக சமைக்கப்படாத வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, நான் வெஜிடேரியனாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அதில் சேர்க்கப்படுகின்ற ஒரு பொருள் கூட நமக்கு வந்து உடலுக்கு வந்து நன்மையை வந்து செய்யாது. ஸோ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்போது அதை அவாய்ட் பண்ணிடுறது தான் நல்லது. அதே போல் நிறைய பேருக்கு இந்த முட்டையில் வந்து ஆஃப் பாயிலாக எடுத்துக்கிறதோ அல்லது கலக்கி மாதிரியான சரியாக சமைக்கப்படாத முட்டைகளாக எடுத்துக்கிறதோ வந்து ஒரு வழக்கம் இருக்கும். டெய்லி அதை சாப்பிட்டுட்டு தான் வந்து அவங்க வந்து தூங்கவே போவாங்க. அந்த மாதிரி சிலருக்கு வந்து வழக்கங்கள் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிடுறது நல்லது பெண்கள். ஏன்னா இதுலேயும் வந்து அந்த பாக்டீரியாக்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சரியாக சமைக்காத முட்டையாக இருந்தால் கூட நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ எந்த காய்கறிகளில் எப்படி பூச்சி மருந்து தெளிக்கிறாங்களோ அதை விட அதிகமாக பூச்சிக்கொல்லி மருந்து சேர்க்கக்கூடிய சோடா மாதிரியான குளிர்பாகங்கள், முக்கியமாக வந்து லிம்கா, கோக், பெப்சி, ஸ்ப்ரைட் மாதிரியான குளிர்பானங்களை நிச்சயமாக வந்து எடுத்துக்காதீங்க தோழி. இது வந்து ஒரு முழுதாக வளர்ந்த ஒரு 45 நாட்கள் முழுதாக வளர்ந்த ஒரு கருவையே அழிக்கக்கூடிய அளவுக்கு இதில் பூச்சி மருந்து இருக்கிறதா வந்து நிறைய ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சி நிறைய நாட்டில் வந்து இதை வந்து பேன் பண்ணியும் இருக்காங்க. ஸோ அதனால் இதையும் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இதை தவிர்த்து நியூ ஃபுட் எதுவும் எடுத்துக்க வேண்டாம். அதாவது இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இதை நான் டேஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரியான ஃபுட்டையும் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. முக்கியமாக வந்து டயேரியா வர மாதிரியோ அல்லது மலச்சிக்கல் ஏற்படுற மாதிரியோ எந்த விதமான ஃபுட்டையும் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். ஸோ இவ்வளோ மட்டும்தான். இதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. உடல் உஷ்ணம் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. பாடி ஹீட் வந்து சமநிலையாக வந்து பார்த்துக்கோங்க. அதாவது சம்டைம்ஸ் வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுது, சம்டைம்ஸ் ரொம்ப கோல்ட் ஆயிடுது, கோல்டுக்கு டேப்லெட் போடுற அளவுக்கு போயிடுது. ஸோ இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் உங்கள் உடலை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கோங்க. நிச்சயமாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுல எந்த ஒரு தடை தாமதங்களும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.